பிறக்கலாம். இந்த எடக்கை வலக்கையே தெரியாது இந்த கோபிமார்களுக்கெல்லாம். இந்த எடச்சைகளுக்கெல்லாம் என்ன தெரியும்? வேதம் படித்தார்களா? இதிகாசம் தெரியுமா? புராணம் தெரியுமா? ஒன்னும் தெரியாது. கண்ணனுடைய திருவடிகள் மட்டுமே தான் அறிந்தவர்கள். அது ஒண்ணுதான் கடைசியில ரட்சிக்க போகிறதே தவிர இவன் ரோஹிணியில பிறந்தானா அட்டமியில பிறந்தானான்னு யாரும் பார்க்க போவதில்லை. ஆக எட்டாவது கர்ப்பம் உன்னை கொன்றுவிடும் என்ன ஆகாச வாக்கியம் சொல்ல, இத்யாகரண்ய சமுத்பாட்ய கங்கம் கம்சோ மகாபலஹ தேவகீம் ஹந்துமாரப்தா வசுதேவஹா அப்ரவீதிதம். இவளை கொல்றதுக்காக வர வசுதேவர் காலை பிடிச்சுன்னு கஞ்சத்துக்கு ஆரம்பிச்சார். இவளை கொன்னு நீ என்ன சாதிக்க போகிறாய்? உனக்கு மூணு குற்றங்கள் வரும். பெண்ணை கொன்றாய்ங்கிறது முதல் குற்றம். ஸ்திரீவதம் கூடவே கூடாது, முதல் குற்றம். ரெண்டாவது, கல்யாண ஆனன்னிக்கே கொன்றாய்ங்கிறது மகா பாபம், வேண்டவே வேண்டாம். மூணாவது, கூட பிறந்தவளை கொன்றாய்ங்கிற அதி பாபம். இந்த மூணு பாபங்களும் உன்னை வந்து சேரும், வேண்டாமே விட்டுடேன். இவர் மெதுவா கீதோபன்யாசம் பண்ண ஆரம்பிச்சார் வசுதேவர். கீதை என்ன சொல்லித்துனா, நைனஞ்சந்தந்தி சஸ்திராணி நைனந்தகதி பாவகா நச்சைனம் கிளேதயந்தியாபஹ ந சோஷயதி மாருதா அச்சேத்யோயம் அதாக்கியோயம் அக்லேத்ய அசோஷ்யவச்ச. என்ன பண்ணாலும் ஆத்மாவை வெட்ட முடியாது, நினைக்க முடியாது, உலர்த்த முடியாது. இன்னைக்கு இல்லைன்னா நாளை போகும், பிறந்தா போய்தான் தீரும், போனா பிறந்துதான் தீரும். இந்த கீதோபன்யாசம் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சார் கம்சனுக்கு. இது யார் காதுல ஏறுமோ அவ காதுல தான் ஏறும். இப்ப கீதோபன்யாசத்தை போய் ஏதோ கண்டவன் காதுல நான் போய் சொல்றதுக்கு ஆரம்பிச்சேன்னா, இந்த இடத்துல இடம் கொடுத்திருக்கா, இங்க உட்காருன்னு சொன்னா சொன்னா நீங்க வந்திருக்கீள் பக்தர்கள் கேட்டா ஏற போறது. இதே இது இந்த மாதிரி வாசனையே இல்லாமல் கேட்டே அலையக்கூடிய சில பேர், அவர்களிடத்துல இதை பேசினா புரியாது. அவர்களுக்கு எது பேசணுமோ அதை பேசித்தான் அவர்களுக்கு புரிய வச்சான். வசுதேவர் பாவம் சாது, அவன் கம்சன் எப்படிப்பட்டவன் அவர் எதிர்பார்க்கல. அதனால கீதோபன்யாசம் எல்லாம் பண்ணி புரிய வைக்க ஆரம்பிச்சார். ஒன்னும் கம்சனுடைய காதிலேயே ஏறல. இதைத்தான் சொல்றார், நஹந்தவ்யா மகாபாக தேவகி பவதானக சமர்ப்பயிஷ்யே சகலான் கர்ப்பான் அஸ்ய உதர உத்பவான். அதுக்கு மேல சத்தியம் பண்ணி கொடுக்கிறார் வசுதேவர், இவளை நீ கொல்லாமல் விட்டுவிடு, விட்டு விடுவாயானால் இவள் வயிற்றில பிறந்த எல்லா கர்ப்பம் சிசுக்களையும் உன்கிட்டே கொண்டு வந்து கொடுத்து விடுகிறேன், நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, இவளை மட்டும் விட்டுவிடு, விடுதலை அடைவிப்பாய்னு பிரார்த்திக்க பராசரர் தெரிவிக்கிறார். ததேத்யாக ததஹ கம்சஹ வசுதேவன் திஜோத்தம ந காதயாமாச சதான் தேவகீன் தஸ்ய கௌரவாத் ஏதஸ்மின்னேவ காலேது பூரி பாராவ பீடிதா. சரி விட்டுடுறேன், ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, எட்டு குழந்தைகளையும் என்னிடத்திலே கொண்டு வந்து ஒப்புவித்து விட வேண்டும். இது கம்சன் போட்ட ஆணை. கொண்டு போய் சிறைச்சாலையில ரெண்டு பேரும் அடைச்சுட்டான், தேவகியும் அதே போல வசுதேவரையும். இதே காலத்துல நாடக காட்சியை மற்றொரு இடத்துக்கு மாத்திரார். சன் படுத்துகிற அட்டகாசம் தாங்காமல் எல்லோருமாக சேர்ந்து பிரம்மாவிடத்திலே பிரார்த்திக்க, பிரம்மா போய் திருமாலிடத்திலே நின்று நீர்தான் ரட்சித்துக் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். அக்னி சுவர்ணஸ்ய குருர்கவாம் சூர்யா பரோ குருஹு மமாப்யகில லோகானாம் குருர் நாராயணோ குருஹு. பூமி பிராட்டி போய் பிரம்மாவிடத்தே பிரார்த்தித்தாள். காலநேமிர் ஹதோ யோசௌ விஷ்ணுனா பிரபவிஷ்ணுனா, இந்த காலநேமி படுத்துற பாடி எனக்கு தாங்களே. உக்ரசேன சுத கம்சஹா சம்பூச மகாசுரஹ, பெரிய அசுரன் வேதங்களை நடக்க விடாமல் தடுக்கிறான், பிராமணர்களை ஹிம்சிக்கிறான், தான தர்மங்களை கெடுக்கிறான். அதனால பூமி பாரம் என்னால தாங்கல. பூமி பிராட்டிக்கு கெட்டவர்கள் தீயவர்கள் மலிந்தால் பாரம் ரொம்ப அதிகமா படுமா, சுமை தாங்க அவளால முடியாது. அவளும் எத்தனையோ பொறுமையாத்தான் இருக்கா. ஆனா பொறுமைக்கும் ஒரு அளவுள்ள அல்லவா. ஏன்னா அவள்னா அவளை ஒருத்தரும் ஒண்ணு இப்ப அவமானப்படுத்திட முடியாது. அவளிடத்திலே இருக்கிற நல்லோர்கள் அவமானப்பட்டால் அவளால் தாங்க ஒண்ணாது. அதனாலதான் நேரப்பை பிரார்த்தித்தாள். எந்தெந்த அசுரர்கள்? அரிஷ்டஹா தேனுகஹ கேசி பிரலம்பக நரகஸ்ததா சுந்தஹ அசுரஸ்ததா அத்யுக்ரஹ பாணஷாபி பலேஸ்வதா ததான்யேச்ச மகாவீர்யா நிருபாணாம் பவனேஷு ஏ. வரிசை என்னென்னலாம் இருக்கிற அங்கிருந்து அசுரர்களை சொல்லிட்டார். அரிஷ்டாசுரன், தேனுகாசுரன், கேசி, பிரலம்பன், நரகாசுரன், பூதனா, இவ ஆறும் படுத்துற பாடு தாங்களே, நீர் தான் ரட்சித்து கொடுக்க வேணும்னு கேட்க பிரம்மாவையும் எல்லாரையும் அழைச்சிண்டு ததாகச்சதகச்சாம க்ஷீராப்தேஸ்தடமுத்தமம் அகம் பவோ பவந்தஸ்ய சர்வே நாராயணாத்மகாக. எல்லாரும் போய் திருப்பார்க்கடலிலே நாராயணன் திருவடிகளில் விழுவோம் என்ன பிரம்மா அழைச்சின்னு போனார். அவரை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். ஸ்ருணோஷ கர்ணஹ பரிபஷ்யதி துவம் அக்ஷரூபஹ துவம் அச்சக்ஷுரூப பகுரூப ரூப அபாதஹஸ்தஹ ஜவனோ கிரகீதா துவம் வேத்சி சர்வம் நச்ச சர்வவேத்யா. எல்லாராலும் நீர் அறியப்படுகிறீர். ஆனா உம்மிடத்துல என்ன ஆச்சரியம் தெரியுமா? நீர் கேட்கிறீர், உமக்கு காதில்லை. நீர் பார்க்கிறீர், உமக்கு கண்ணில்லை. எல்லாரிடத்திலையும் உமக்கு நிறைய உருவத்தை காட்டுகிறீர், ஆனால் உமக்கு உருவம் இல்லை. நீர் ஓடுகிறீர், ஆனால் கால் இல்லை. நீர் செய்கிறீர், ஆனால் கையில்லை. எல்லாராலும் உணரப்படுகிறீர், எல்லோருமாகவும் நீரே இருக்கிறீர். அப்படிப்பட்ட ஆதிதேவனான புருஷனுக்கு நமஸ்காரம் என்ன பிரம்மா எம்பெருமான பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார். அவன் பார்க்கிறான், ஆனா அவனுக்கு கண்ணு கிடையாது. அவன் கேட்கிறான், ஆனா அவனுக்கு காது கிடையாது. அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நாம் பார்க்கணும்னா புலன் இருந்தா தான் பார்க்க முடியும். நாம் கேட்கணும்னா புலன் வேலை செய்தா தான் கேட்க முடியும். ஆனா எம்பெருமான் பார்ப்பதோ கேட்பதோ ஓடுவதோ செய்வதோ சங்கல்ப சக்தியாலே, அவன் ஞானத்தால தான் அத்தனை செய்யறானே தவிர கண்ணுக்காதனுடைய தேவை எம்பெருமானுக்கு கிடையவே கிடையாது. இந்த உபனிஷத்து அழகா சொல்லித்து, நீர் என்னால் பார்க்க முடியாது உம்மை, ஆனால் என் பார்வையாகவே இருக்கிறீர். எவ்வளவு அழகா சொல்றது உபனிஷத்துன்னு பார்க்கணும். என்னால உம்மை பாத்திர முடியாது, ஆனா என் பார்வையா இருக்கீர். என்னால உம்மை கேட்டுவிட முடியாது, ஆனா என் கேள்வியா இருக்கீர். என்னால உம்மை இடத்தை நோக்கி நடந்து வந்துட முடியாது, ஆனா என் காலாக இருக்கிறீர். என்னால உம்மை குறித்து உன் பெருமைக்கேற்ப அர்ச்சனை பண்ண முடியாது, ஆனா என் கையாகவே இருக்கிறீர். இது இத்தனை நீதான். ஆனா இதை கொண்டு உன்னை தெரிஞ்சுடணுங்கிறது எவ்வளவு கட்டமா இருக்கு. இப்ப உன்னை நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா பாத்திர முடியாது. கண்ணே நீர் தான், பார்வையே நீர் தான். உம்மை நோக்கி நடக்கணும்னு ஆசைப்படுறேன், தேடுறேன் தேடுறேன், எங்கேன்னு தெரியல, காலே நீர் தான், நடையே நீர் தான். உமக்கு அர்ச்சனை பண்ணணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எப்படி பண்ணணுங்கிற வகை கூட எனக்கு தெரியல, கையே நீர் தான், அர்ச்சனமே நீர் தான், புஷ்பமே நீர் தான். இப்படி இருக்கிற எம்பெருமானை எங்கேன்னு நாம் தெரிந்து கொள்ள. அதனாலதான் அப்பிரமேயன் அப்பிரமேயன் பகவானுக்கு பேர். பிரமானா புத்தி, பிரமாயம் நம்ம புத்தியால இப்படிப்பட்டவன் தெரிஞ்சுட்டா அதுக்கு பிரமேயம்னு சொல்லுவார்கள். அப்பிரமேயம் நம் வாக்குக்கும் மனத்துக்கும் அப்பாற்பட்டது, அதை தெரிந்து கொள்ள முடியாதுங்கிறதான் இங்க சொல்றார். சாஸ்திரம் ரொம்ப அழகா சொல்லித்து, யார் எம்பெருமானை அறிந்தவன் தெரியுமா? யார் என் மனசுக்கும் வாக்குக்கும் அப்பாற்பட்டவன், என்னால தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னு ஒத்துனுட்டான்னா அவன் தான் இறைவனை தெரிஞ்சின்றவன். யாரான ஒத்தன் நான் அவனை தெரிஞ்சுனுட்டேன்னு சொன்னான்னா அவன் தான் அவனை அறியாதவன். வேதம் சொல்லித்து எஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் எஸ்ய நவேதசா. யார் என்னால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு ஒத்துக்கிறானோ அவன் தான் தெரிந்து கொண்டவன். யார் தெரிஞ்சுனுட்டேன் தெரிஞ்சுனுட்டேங்கிறானோ அவன் கண்டிப்பா தெரிஞ்சுக்க போறதே கிடையாது. எம்பெருமான தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லும் வேதம், அவனை தெரிந்து கொள்ளவே முடியாதுன்னு சொல்லும். ரெண்டுமே சொல்லிடும். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா ஆத்மாவாரே திரட்டவ்யோ ஸ்ரோதவ்யோ மந்தவ்யா நிதித்தியாசித்தவ்யா, அவனை பத்தி கேட்டு அவனை நினைத்து இடைவிடாமல் சிந்தித்து பார்த்துடலாம். இது ஒரு உபனிஷத் வாக்கியம். இன்னொரு வாக்கியம் நாயமாத்மா பிரவச்சனேன லப்யா ந மேதையான பகுனாஸ்ருதேன யமேவேஷ விருணுதே தேன லப்யா தஸ்யேஷ ஆத்மா விருணுதே தனும் ஸ்வாம். ஒத்துரு அவனை பாத்துறவே முடியாது. இது இன்னொரு வாக்கியம். இப்ப எப்படி பார்க்கலாம்னு ஒரு வார்த்தை சொல்லித்து பார்க்கவே முடியாதுன்னு இன்னொடுத்து இது ரெண்டுத்துக்கு சேர்த்து அர்த்தம் சொல்லி ஆகணும். அது என்னமா சுவாமி ஒண்ணு இருக்கான்னு சொல்லுங்க, இல்ல இல்லேன்னு சொல்லுங்க. ஒருத்தர் சொன்னார், நான் பாக்குறதுக்காக ஒருத்தர் வந்தார், என்ன நெடு நெடுன்னு குட்டையா இருந்தார் தெரியுமோ? இது ரெண்டுத்துக்கும் அர்த்தம் சேரவே சேராதுன்னு அர்த்தம். நெடு நடுன்னு குட்டையா இருந்தார் தெரியுமோன்னு எங்கேயான சேர்த்து சொல்ல முடியுமா? ஒன்னும் நெடு நடுன்னு இருக்க முடியும், இல்ல குட்டையா இருக்க முடியும். இங்க சொல்லச்சே வேதாந்தம் இப்ப இன்ன வழியில தெரிஞ்சுக்கலாம்ங்கிறது, அவனை தெரிஞ்சுக்கவே முடியாதுங்கிறது. இது ரெண்டு என்ன அர்த்தம் தெரியுமா? தெரிந்து கொள்ளலாம், என்னன்னு தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? அவனை தெரிந்து கொள்ள முடியாதுன்னு தெரிந்து கொள்ளலாம். கடைசியில நடக்கக்கூடியது அதுதான். இப்போ ஆக தெரிஞ்சுட்டோம் தெரிஞ்சுட்டோம்னா வேற ஒண்ணும் இல்லை, நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்டவன் தெரிஞ்சுக்கிறது தான் அவனை பத்தி தெரிஞ்சுக்கிறதே. இதுக்கு மேல தெரிஞ்சுக்கிறது இவனுக்கு வாய்ப்பும் கிடையாது, வழியும் கிடையாது. அதைத்தான் பிரம்மா ஸ்தோத்திரம் பண்ணினார். அனோரணீயாம்சம் அபத்ச ஸ்வரூபம் துவாம் பஷ்யதா அஜ்ஞான நிவிருத்தி அக்யா. அந்த எம்பெருமான நீர்தான் நம்மை காத்துருள வேணும்னு கேட்க பகவான் சாதிக்கிறான். போ போ பிரம்மம் ஸ்வயா மத்தா சகதேவைர் யதிஷ்யதே ததுச்சதாம் அசேஷஞ்ச சித்தமேவாவதாரியதாம். நன்னா ஸ்தோத்திரம் பண்ணதெல்லாம் போரும், வந்த காரியத்தை முதல்ல சொல்லும். எம்பெருமான் பிரம்மாவை பார்த்து கேட்க பிரம்மா பிரார்த்திக்கிறார். ததோ பிரம்மா ஹரேர் திவ்யம் விஸ்வரூபம் அவேக்ஷதத் துஷ்டாவ பூயோ தேவேஷு சாத்வசானவதாத்மசு. பிரம்மா தானும் பட்ட கட்டத்தை சொல்லி எம்பெருமானுடைய விஸ்வரூபத்தையும் சேவித்து ஆனந்தமாக நின்று மறுபடியும் ஸ்தோத்திரம் பண்ண அவருக்கு பகவான் பதில் சொல்லுகிறான். கவலை வேண்டாம். ஏவம் சம்ஸ்தூயமானஸ்து பகவான் பரமேஸ்வரா உஜ்ஜஹார ஆத்மனః கேசவ் சிதக்ருஷ்ணௌ மகாமுனே.